சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். பல நண்பர்கள் என்னிடத்திலே தொலைபேசியில் அனாதீனம் என்று யூடிஆர் செட்டில்மெண்டில் குறிக்கப்பட்டுள்ளது, அனாதீனம் நிலம் என்றால் என்ன, அது கோயில் நிலமா என்று பல பேர் சந்தேகம் கேட்கிறார்கள். அனாதீனம் என்று யூடிஆர் செட்டில்மெண்ட் ஏ ரெஜிஸ்டரில் சொல்லப்பட்டிருப்பது என்பது கோயில் நிலம் அல்ல. பிறகு அது என்ன வகையான நிலம் என்றால், Tamil Nadu land reforms fixation of ceiling on land nineteen sixty one, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு நில உச்ச வரம்பு சட்டம் என்று தமிழ்நாடு அரசு ஒரு சட்டத்தை இயற்றியது. அந்த சட்டத்தின் அடிப்படையிலே அதிகபட்சமாக நிலம், அதாவது முப்பது ஏக்கருக்கு மேலே நிலம் வைத்திருக்கிறவர்களுடைய நிலங்களை எல்லாம் அரசாங்கம் ஆர்ஜிதம் செய்தது. அதுக்கு வந்து நில உச்ச வரம்பு சட்டத்தின் கீழே அப்படி எடுக்கப்பட்ட நிலங்கள் எல்லாம் அரசாங்கம் தன்னுடைய நிலங்களாக அது வைத்து கொண்டிருந்தது. அதற்கு பெயர்தான் அனாதீனம் நிலம் என்று பெயர். சரி, இந்த அனாதீனம் நிலங்களை எப்படி அவர்கள் டிஸ்போஸ் செய்வது, அதாவது அதனை எப்படி வகைப்படுத்துவது, அது யாருக்கு கொடுப்பது என்பது பற்றி அந்த சட்டத்தினுடைய பிரிவு தொண்ணூத்தி நாலு மிக தெளிவாக அதை விளக்குகிறது. அதாவது ஏதாவது ஒரு பொது நோக்கங்களுக்காக அந்த நிலங்களை உபயோகப்படுத்தி கொள்ளலாம், அல்லது நிலம் அற்ற ஏழை எளிய மக்களுக்கு அதனை கொடுத்து விடலாம். அப்படி நிலமற்ற ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கிற போது ஒரு ஒப்படைப்பு பட்டா என்று ஒன்று வழங்குவார்கள், அசைன்மெண்ட் பட்டா என்று வழங்குவார்கள். அந்த அசைன்மெண்ட் பட்டா அவர்களுக்கு முழுமையான உரிமையை கொடுத்து விடுகிறதா என்றால் அது முழுமையாக உரிமையை கொடுத்து விடாது. ஏனென்றால் யூடிஆரில் அனாதீனம் என்று அது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். எப்பொழுது வேண்டுமானாலும் அதனை அரசாங்கம் பொது நோக்கத்திற்காக எடுத்துக்கொள்ள முடியும் என்பதுதான் சட்டத்தினுடைய சாராம்சம். சரி, அது உரிமை ஏற்படுத்துமா என்றால் அந்த நிலத்தினுடைய அந்த விலை இருக்கிறது அல்லவா, அரசாங்கம் நிர்ணயித்த விலை, அந்த விலையை அவர்கள் ஒரு தவணை முறையிலோ அல்லது மொத்தமாகவோ அந்த இடத்தை அனுபவிப்பவர்கள் அரசாங்கத்துக்கு செலுத்திவிட்டதற்கு பிறகு ஃபார்ம் எஃப் என்கின்ற ஒரு எஃப் பட்டாவை அரசாங்கம் அவர்களுக்கு கொடுக்கும். அப்பொழுதுதான் அவர்களுக்கு அது முழு உரிமை பெற்றதாக ஆகும். இதற்கிடையிலே இந்த அசைன்மெண்ட் பட்டா என்கின்ற அந்த ஒப்புகை பட்டாவின் அடிப்படையிலே பல பேர் பத்திர அலுவலகத்திலே பதிவு செய்து கிரயமும் ஏற்படுத்தி விடுகிறார்கள், தான செட்டில்மெண்ட் பத்திரத்தையும் ஏற்படுத்தி விடுகிறார்கள்.
உண்மையில் அப்படிப்பட்ட நிலங்களை பத்திர அலுவலகத்திலே பதிவு செய்யப்பட்டு விட்டது என்கின்ற காரணத்தினாலே அதனை யாரும் வாங்க முடியாது. ஏனென்றால் எப்பொழுது வேண்டுமானாலும் அந்த பத்திரத்தையும் ரத்து செய்து அந்த நிலத்தையும் அரசாங்கம் எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுபோல பதிவுகளை சீர் செய்வது கொள்வதற்காக அரசாங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு வரை கால அவகாசம் கொடுத்திருந்தது. அந்த காலமும் இப்போது முடிந்து விட்டது. இது குறித்து சென்னை உயர்நீதிமன்றம் நீதியரசர் தமிழ்ச்செல்வி அவர்கள் அனாதீனம் நிலத்தை அரசு அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் கவனமில்லாமல் கையாளுகிறார்கள், அவர்கள் இதற்கு பட்டா கொடுத்து விடுகிறார்கள். நீதிமன்றத்திலே இரண்டு பேருக்கு பிரச்சனை வந்து அது யாருக்கு சொந்தம் என்றாலும் கூட அந்த வருவாய்த்துறையை சார்ந்த அந்த அதிகாரிகள் எல்லாம், கலெக்டர், டிஆர்ஓ, தாசில்தார் போன்றவர்கள் எல்லாம் நீதிமன்றத்திற்கு வந்து ஆஜராகி அந்த வழக்கிலே இந்த அனாதீன நிலம் அரசுக்கு சொந்தமானது, அதை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அக்கறை இல்லாமல் இருக்கிறார்கள் என்று தன்னுடைய தீர்ப்பிலே என் வெங்கடசாமி வெர்சஸ் அம்புஜம்மாள் அக்டோபர் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த தீர்ப்பை அந்த நீதியரசர் பகர்ந்துள்ளார்கள். ஆகவே இந்த அனாதீனம் என்கின்ற ஒரு நிலத்தை வாங்குகிற போது மிக்க கவனமாக பொதுமக்கள் வாங்க வேண்டும். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.